வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வாஸ்து பாலச்சந்திரன். அசுவினி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்த ஒரு பெண்ணிற்கு பொருத்தமே வராத நட்சத்திரம் எது? அதாவது திருமணமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் பண்ணவே கூடாது. அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம், ஆயிலியம், கேட்டை, ரேவதி இந்த ஆறு நட்சத்திரங்களும் மாங்கல்ய பொருத்தம் வராது. அதாவது தாலி பொருத்தம்னு சொல்லுவாங்க, ரஜ்ஜு பொருத்தம்னு சொல்லுவாங்க. இந்த பொருத்தமே வராது. அதனால் இந்த அசுவினி நட்சத்திரத்துக்கு ஆறு நட்சத்திரங்களும் பொருத்தமே வராது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி இந்த நட்சத்திரங்களும் பொருத்தம் வராது அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம் வராது. ஒரு பொருத்தம் பார்க்கும்போது அடிப்படை பொருத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் யோனி பொருத்தமும் ரஜ்ஜு பொருத்தமும், அதாவது மாங்கல்ய பொருத்தமும் இல்லைன்னா திருமணமே பண்ணக்கூடாது. நன்றி, வாழ்க வளமுடன்.